திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம கருணாமூர்த்தியாகிய விஷாலாட்சி அம்பாள் சமேத விஸ்வநாத பெருமானுடைய திருவருளினாலும் பரமகுருநாதர் பழனி சிவஸ்ரீ ஈசான சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய குருவருளினாலும் குருநாதர் பேரூர் சத்யோஜாத சிவாச்சாரியார் சுவாமிகளுடைய திருவடிகளின் அனுகிரகத்தினாலும் காசி காண்டத்திலே சந்திரன் பூசித்த சிவலிங்கத்தை பற்றி சிந்திப்பதற்கு நமக்கு திருவருள் கூட்டியுள்ளது. அந்த வகையிலே தமிழகத்திலே சந்திரன் பூசித்த தலம் திங்களூர் என்று அழைக்கப்படுகின்ற கஷேத்திரம். நாயன்மார்களிலே அப்பூதியடிகள் வாழ்ந்த ஊர். அதுபோல காசியம்பதியில் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக சந்திர பகவானால் ஸ்தாபிக்கப்பட்ட லிங்கம் சந்திரேஸ்வரர் என்று பெயர். அந்த சந்திரேஸ்வரர் என்கின்ற சிவலிங்கத்தை பூஜை செய்வதற்கு, பூஜை என்றால் பூ கூட்டல் சை சா. திருநாவுக்கரசு சுவாமிகள் அவருடைய தேவாரத்திலே சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன் என்று பாடுவார். அதுபோல சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு, தவம் செய்வதற்கு இரண்டு பொருள்கள் அவசியம். ஒன்று பூ, மற்றொன்று நீர். அதுபோல ஞானிகள் முதலாக அம்பாள் வரை உள்ள பூஜை செய்த கோவில்களிலே ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஒவ்வொரு தீர்த்தங்கள் உண்டு, தீர்த்த குளங்கள் உண்டு. அந்த தீர்த்த குளங்கள் எல்லாம் ஒவ்வொருவராலும் உண்டாக்கப்பட்டது. அந்த வகையிலே திருப்புன்கூர் என்று சொல்லக்கூடிய சிவகஷேத்திரத்திலே கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கின்ற குளம் நந்தனாரும் விநாயகரும் வெட்டிய குளம். அதுபோல காசியிலே இந்த சந்திரசே சந்திரேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அங்கே ஒரு குளம் ஒன்றை ஏற்படுத்தினார். அதற்கு சந்திரகூபம் என்று பெயர்.
ஒரு உலகத்திலே உலக வாழ்வு வாழ்வதற்கு மிகவும் முக்கியமான ஒரு கிரகம் எது என்று கேட்டால் சந்திரன். அது வளர்பிறையாக இருந்தால் அதனுடைய பலனே வேறு. இந்திரன் போல் வாழ்வான் என்பது பெரியோர்கள் வாக்கு. அதுபோல சந்திரேஸ்வரர் காஷி காண்டத்திலே சொல்லப்பட்டபடி சிவலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜை வழிபாடுகள் செய்தார். சிவபெருமானை குறித்து கடுந்தவம் இயற்றினார். இது பல வருடங்கள் தொடர்ந்தது. அதன் பிறகு சிவபெருமான் அவருக்கு காட்சி அளி காட்சி கொடுத்து அருள் புரிந்தார். இந்த லிங்கம் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ள இடம் ஒரு சக்தி பீடமாகும். அங்கே சந்திரேஸ்வரர் கோவிலிலே இன்றும் பௌர்ணமி என்று நிறைய மக்கள் அங்கே சென்று வழிபாடு செய்கின்றார்கள். திங்கட்கிழமை என்றும் அமாவாசை என்றும் அங்கே சென்று நிறைய அன்பர்கள் வழிபாடு செய்கின்றார்கள். அதே போல அந்த சந்திர கூபத்திலே, அதாவது அந்த சந்திர கூபம் என்பது கிணறு, அதிலே பித்ருகளுக்கெல்லாம் சிரார்த்த கர்மங்களை செய்கிறார்கள். இதனாலே அவர்களுடைய வாழ்விலே வளமும் பித்ருகளின் ஆசிகளும் பெறுவர். மனித பிறவி எடுத்தவன் இரண்டு விதமான கடமைகளை உடையவனாக ஆகிறான். ஒன்று அருளை நோக்கியது, இன்னொன்று முன்னோர்களை நோக்கியது. முன்னோர்களுக்கு செய்கின்ற தர்ப்பணம் போன்றவைகளெல்லாம் தென்புலத்தார் கடன் என்று நம்மளுடைய புராணங்களிலே குறிப்பிடப்படுகிறது. காசி என்பது அபிமுக்த கஷேத்திரம். அதனாலே அங்கே எல்லா இடங்களிலும் இதுபோல சிரார்த்தங்களை எல்லாம் செய்வது மிகுந்த சிறப்பு. அது மட்டுமல்லாமல் அங்கே இருக்கின்ற துறவிகளுக்கெல்லாம் அன்னம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த தீர்த்தத்தை தரிசனம் செய்ய வேண்டும். சந்திரகூபம் என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்தை தரிசனம் செய்ய வேண்டும். அங்கே சென்று வழிபாடு செய்தோமேயானால் உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நலன்களையும் அங்கே இருக்கிற சந்திரேஸ்வரர் நமக்கு அருள் செய்வார் என்று காசி காண்டம் அத்தியாயம் பதினாலிலே குறிப்பிடப்படுகிறது.
இருக்கின்ற இடம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிந்தியா காட் என்று சொல்லக்கூடியவரை படகிலே சென்று அங்கிருந்து படிகளிலே ஏறி சென்று அந்த ஆலயத்தை அடையலாம். முன்னே குறிப்பிட்டபடி காசியம்பதியில் கங்கையிலே அறுபத்தி நாலு கட்டங்கள் உண்டு. ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒரு பெயர் உண்டு. படகிலே சென்று ஆலயங்களை தரிசனம் செய்வது மிகுந்த சிறப்பு காசியிலே. ஏனென்று கேட்டால் கங்கை கரையிலே தான் நிறைய சிவாலயங்கள் உள்ளன. அந்த வகையிலே இந்த சந்திரேஸ்வரரும் இந்த சிந்தியா காட் என்கின்ற இடத்திற்கு படகிலே சென்று அங்கிருந்து படிகள் ஏறி சென்று அடையலாம் என்று சொல்லி காசியம்பதி செல்கின்ற அன்பர்கள் இந்த ஆலயத்தையும் தரிசனம் செய்வது உலக வாழ்விற்கு மிகுந்த பயன் அளிக்கும் என்று சொல்லி இந்த அளவிலே இந்த சிவஞான உபதேசத்தை நிறைவு செய்கின்றேன். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.